Hi guys, welcome to Muppadai Training Academy. <clears throat> Okay, இன்றைக்கி எதை நம்ம பற்றி பார்க்க போகிறோம் நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி வந்து கம்யூனிட்டியில் நாங்கள் போட்டிருந்தோம். ஸோ சோஷியல் சயின்ஸில் வந்து சில இம்பார்ட்டன்ட் இயர்ஸ் வரும். நம்ம மாடர்ன் இந்தியாவில் வந்து சில டைம் லைன்லாம் வரும், இந்த டைமில் இது நடந்ததுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது, எக்ஸாமில் அதையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. ஸோ அதுக்காக தான் ஒரு முக்கியமாக மாடர்ன் இந்தியாவில் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுக்கு மேலே என்ன நடந்தது அதில் சில இம்பார்ட்டன்ட்லாம். ஸோ இது ஒரு மூணு பார்ட்டாகவே பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சம் இயராக இல்லை ரெண்டு பார்ட்லேயும் முடிச்சுக்கலாம், அடுத்த பார்ட்லேயே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டீனில் வந்து என்ன இது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரவுலட் ஆக்ட். ஓகேங்களா, இந்த ரவுலட் சட்டம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவுலட் சட்டம் ஃபர்ஸ்ட் இது பண்ணியிருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா, யாரை வேணால் கைது பண்ணலாம். அவங்க வந்து ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, யாரை வேணால் கைது பண்ணலாம், எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் யாரை வேணால் கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அதுதான் வந்து ரவுலட் ஆக்ட். அது யாருடைய இதில் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிட்னி ரவுலட்னு ஒருத்தர் இருப்பார், அவருடைய தலைமையின் கீழ் அவர் தான் வந்து இந்த சட்டத்தை எடுத்துகிட்டு வந்தவரே. ஸோ அந்த சிட்னி ரவுலட் தான் வந்து இதை எடுத்துகிட்டு வந்தார். ஸோ என்ன இதோடைய மேஜர் கோலே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் யாரை வேணால் எங்கே வேணால் கைது பண்ணலாம், என்ன வேணால் பிடிச்சி உள்ளே போடலாம், ப்ரொட்டஸ்ட் பண்ணி, அதாவது வந்து உள்ளே வந்து லாக்டவுனில் இப்போ நம்ம எப்படி உட்கார வச்சாங்க உள்ளே உட்கார வச்ச மாதிரி அந்த மாதிரி உட்கார வைக்கலாம், யாரை வேணால் உள்ளே உட்கார வைக்கலாம், அரெஸ்ட் பண்ணிடலாம். அதுதான் வந்து இந்த ரவுலட் சட்டத்தினுடைய இதுவே. இது வந்து எப்படி சார் நான் நைன்டீன் நைன்டீன் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, ஓகே, இதுக்கு வந்து ஒரு சின்ன ரீகால் தான். இப்போ டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் நமக்கு என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கொரோனா வந்தது. எல்லாருக்குமே நல்லா தெரியும். டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் கொரோனா வந்தது. இந்த கொரோனா நைன்டீன் நைன்டீனில் வந்ததா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொரோனா நைன்டீன் நைன்டீனில் வந்ததா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒரு ரவுடி வைரஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கொரோனான்றது வந்து ஒரு ரவுடி வைரஸ், யாரை வேணால் எப்போ வேணால் பிடிக்கும். ஓகேங்களா, ரவுலட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரவுலட்னா கொரோனா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரவுடி. ஸோ அது வந்து யாரை வேணால் பிடிக்கும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வந்துச்சுன்னா எப்படி இருந்திருக்கும், ஏன்னா இதை வச்சு தான் ஒரு மூணு வருஷம் நம்ம ஞாபகம் வச்சுக்க போகிறோம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல யாரை வேணால் எப்போ வேணால் பிடிக்கும், இப்படி அப்படின்லாம் பார்க்காது. ஸோ யாரை வேணால் எப்போ வேணால் பிடிக்கும். அப்போ வந்து ஆங்கிலேயர்கள் அந்த சட்டத்தை தான் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல இந்த கொரோனா வைரஸ் மாதிரி ஸ்பானிஷ் ஃப்ளூன்னு ஒரு வைரஸும் வந்துச்சுன்றதை நீங்கள் எல்லா யூடியூப் சேனல்ஸ்லையும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரை வேணால் எப்போ வேணால் பார்த்துட்டு என்ன பண்ணிடும், இது பிடிச்சிக்கும். ஸோ நைன்டீன் நைன்டீனில் தான் எது வந்தது, ரவுலட் ஆக்ட் வந்தது. ஸோ ரவுலட்டுன்றதுக்கு ரவுன்றது என்ன ஞாபகம் வச்சுக்க சொன்னேன், ரவுடி வைரஸ், கொரோனா வைரஸ் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். ஸோ இந்த கொரோனா வைரஸ் வந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்திருக்குன்னு யாருமே ஜாலியாக இருக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருமே படுகொலை தான் செய்யப்பட்டாங்க, அதாவது கொலை செய்யப்பட்டாங்க. கொலைனா செத்து போயிடுவாங்க, ஜாலியாக இல்லாமல் எல்லாருமே என்ன பண்ணிவிடுவாங்க, செத்து போயிடுவாங்க. இப்போவும் அதான் நடந்துட்டு இருக்கு. கொரோனா வைரஸ்னால பாதி பேர் உயிரிழந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் எப்போ தான் நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது தான். ஸோ இந்த படுகொலை எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அமிர்ஸ்டரில், பஞ்சாப்ல உள்ள அமிர்ஸ்டரில் தான் நடந்தது. ஸோ அம் அம்ரிஸ்டர், பஞ்சாப்ல உள்ள அம்ரிஸ்டரில் தான் நடந்தது. இந்த ரவுலட் ஆக்டை எதிர்த்து போராடிய மக்கள், ரவுலட் ஆக்டை எதிர்த்து போராடினாங்க பாரு மக்கள், அவங்கள தான் ஒரு இடத்துல நிற்க வச்சு அப்போ வந்து சுட்டு கொல்ல சொன்னாங்க. ஸோ சுட்டு எல்லாரையுமே கொன்னு இருப்பாங்க. அது கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே செத்துருப்பாங்க. ஆயிரம் பேர், மூணு முந்நூற்றி எழுபத்தி ஒன்பதுலேருந்து ஒரு ஆயிரம் பேருக்கு செத்துருப்பாங்க. ஆயிரம் பேருக்கு மேலே குண்டடியும் பட்டிருப்பாங்க. ஸோ இது இது ரெண்டுத்தையுமே இப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல கொரோனா வைரஸ்னு ஒன்று வந்துருந்துச்சுன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, அது ஒரு ரவுடி வைரஸ் அப்போ தான் வந்திருக்கும். அதனால யாருமே ஜாலியாக இருந்திருக்க மாட்டாங்க, எல்லாருமே கொலை செய்யப்பட்டிருப்பாங்க. ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது தான். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எப்படி நம்ம மறக்க மாட்டோமோ அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதையும் மறக்கக்கூடாது. கொரோனா வந்துச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ள என்ன இயக்கம் நடந்துச்சுன்னா கிலாஃபத் இயக்கம் நடந்தது. இந்த கிலாஃபத் இயக்கம் வந்து முஸ்லீம் லீக்காக, அதாவது ஆக்சுவலாக இது வந்து எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்னா முஸ்லீம் லீக் அவங்க வந்து இது பண்ணாங்க. கிலாஃபத் இயக்கம்னா அவங்க வந்து முஸ்லீம் லீக்கு வந்து பெரிய மெஜாரிட்டி ஏதோ ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் இதை யார் தலைமை தாங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக் கட்சிகளுக்கு ஷவுகத் அலி, மௌலானா முகமது அலி, ஹக்கீம் அஜிம் கான், அப்துல் கலாம் ஆசாத், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து தலைமை தாங்கினாங்க. ஸோ இதை நாங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதை சொல்றதுக்கு முன்னாடி இந்த நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட்னு சொல்லிடுறேன். இந்த நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட் எப்போ எடுத்துட்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் செப்டம்பர் நைன்டீன் டுவெண்ட்டி. ஓகேங்களா? இது எப்போ எடுத்துட்டு வந்தாங்கன்னா ஆசிரியர் தினம் நம்ம கொண்டாடுறோம்ல, ஸோ அந்த ஃபிஃப்த் செப்டம்பர் நைன்டீன் டுவெண்ட்டி தான். ஸோ இதை நான் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் க்ளூ சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் இந்த கிலாஃபத் இயக்கமும் ஒத்துழையாமை இயக்கமும் ஆரம்பிச்சிச்சு. இதில் இந்த கிலாஃபத் இயக்கத்தை விட ஒத்துழையாமை இயக்கம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல இந்த மாதிரி கொரோனா வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல, அதான் இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுல இருக்கோம், அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல யாருமே ஒத்துழைக்கல. கொரோனாலாம் வந்துச்சு, வீட்டில் அடங்கிருங்க அப்படின்னு சொன்னா யாராவது ஒத்துழைச்சோமா? எல்லாரும் என்ன பண்ணோம், வெளியெல்லாம் போயிட்டு வந்தோம். ஸோ ஒத்துழைக்கல யாருமே அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒத்துழையாமை இயக்கம்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டியை விட நைன்டீன் டுவெண்ட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த காலத்தில் வைரஸ் வந்திருந்தா. அதே நேரத்தில் கிலாஃபத் இயக்கம்னா எல்லாரும் கிளி வந்து போயிருந்தாங்க. ஸோ இந்த வைரஸ் வந்தால் என்ன பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கிளினா பயம், ஸோ கிலாஃபத்னா பயம்ன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரும் பயம் வந்து போய் வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன நடந்தது, எல்லாரும் பயம் வந்து போய் வீட்டிலே இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளி, கிலாஃபத், அண்ட் then வந்து நான் கோஆபரேஷனா ஒத்துழையாமை இயக்கம். சரி, எப்படி சார் நான் ஃபிஃப்த் செப்டம்பர் இந்த தேதி கூட சில நேரத்தில் கேட்கலாம், வருடம் கேட்காம. ஸோ அது எந்த தேதியில எந்த வருஷத்துல நடந்ததுன்னு கேட்கலாம். இப்போ இதுவே க்ளூல நிறைய வைக்கலாம்ல. ஐந்தாம் தேதின்னு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னா, ஐந்தாம் தேதி என்ன, செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஆசிரியர்கள் தினம், கரெக்டுங்களா? ஆசிரியர்கள் தினம். ஆசிரியர்கள் கூட ஒத்து போவீங்களா? யாரும் ஒத்து போக மாட்டோம். So non cooperation movement fifth September nineteen twenty. அவங்க ஒன்று சொன்னால் நம்ம ஒன்று செய்வோம், ஏட்டிக்கு போட்டி. அதனால ஆசிரியர் கூட யாரும் ஒத்து போக மாட்டீங்க. அப்போ ஃபிஃப்த் செப்டம்பர் நைன்டீன் டுவெண்ட்டில தான் எது ஆச்சு, நான் கோஆபரேஷன் ஆச்சு. இப்போ இந்த மூணுமே ஒரு முறை சக்குன்னு ரீகால் பண்ணிடுங்க, டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஏன்னா வந்து என்ன சொன்னேன், ரவுலட் சட்டம், கொரோனான்றது ஒரு ரவுடி வைரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல தான் வந்துச்சு. ஸோ ரவுலட் சட்டம் இயற்றப்பட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஸோ யாரும் ஜாலியாக இருக்க மாட்டாங்க, எல்லாரும் கொலை செய்யப்படுவார்கள் கொரோனாவால், அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இந்த ஜாலியன் வாலாபாக் எப்போ நடந்துச்சுன்னு கேட்பாங்க, எழுதி வச்சுக்கோங்க, தேர்ட்டீன்த் ஏப்ரல். இது கேட்டும் இருக்கும் ஒரு கொஸ்டின் பேப்பர்ல. பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் தான் இது நடந்தது. இந்த பதிமூன்றுன்றது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அவ்வளோ பேர் வந்து ஒரு இடத்துல கொலை பண்ணப்பட்டது ஒரு மிகப்பெரிய கொடூர செயல். அது பதிமூணுன்றது எப்பவுமே வந்து ராசியான நம்பர் இல்லை, பதிமூணாம் நம்பர் வீடுன்னு படம்லாம் பார்த்துருப்பீங்க, பேய். ஸோ கெட்டதுக்கு தான் அது, ஓகேங்களா? அப்போ தேர்ட்டி பதிமூன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல எல்லாரும் கிளி வந்து போயிருப்பாங்க. ஸோ கிலாஃபத் இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபது இப்போ ஞாபகம் இருக்குன்னா அங்கே கொரோனா வர்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எல்லாரும் கிளி வந்திருப்பாங்க.
அந்த கொரோனா வைரஸ்க்கு யாரும் ஒத்துழைக்காம என்ன பண்ணாங்க, அரசு பேச்செல்லாம் கேட்காம வெளியெல்லாம் போவாங்க. ஸோ நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இப்போ இதுவரையும் இந்த கொரோனா கதையை வச்சு தான் இந்த ரெண்டு வருஷத்தை ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். இந்த இந்த இயக்கங்கள்லாம் இது ஓரளவு கொஞ்சம் மனசுல பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் சௌரி சௌரா போயிடலாம். இந்த சௌரி சௌரா என்ன வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்தது. இங்க பாருங்க, சௌ சௌ ரெண்டு முறை இருக்கா, அப்போ அந்த வருஷமும் ரெண்டு முறையில ரெண்டு ரெண்டு வந்திருக்கணும். ஸோ சௌ சௌ ரெண்டு இருக்கு, ஸோ ரெண்டு ரெண்டு வந்திருக்கணும். ஸோ ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்படிதான் ஞாபகம் வச்சுக்க முடியும். சௌ சௌன்னு ரெண்டு முறை வந்திருக்கு, ஸோ ரெண்டு ரெண்டுன்னு வந்திருக்கணும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இது எங்க நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். இப்போ உத்தரப்பிரதேசம்னு பேர் இருக்கும், அப்போ வந்து வேற. ஸோ அங்கே இருக்கக்கூடிய கோரக்பூர்ல தான் இது நடந்தது. அதாவது இந்த நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் நடந்துச்சுல்ல, ஒத்துழையாமை இயக்கம் காந்தியால் தொடங்கப்பட்டது. ஒத்துழைக்காதீங்க, பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்குலாம் யாரும் அதிகமாக ஒத்துழைக்காதீங்க, அவங்க சொல்ற சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் காந்தி எடுத்துட்டு வரும்போது அதுக்கு சில பேர் எதிர்ப்பு தெரிவிச்சு, அதாவது அந்த நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டுக்கு ஆதரவு தெரிவித்து பிரிட்டிஷ்க்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க கோரக்பூர்ல. அப்பையும் சுட்டு கொல்லப்பட்டார்கள் ஒரு சில பேர். அதுல தான் காந்தி ரொம்ப என்ன ஆயிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரஸ்ட்ரேட், அதாவது ரொம்ப மன வருத்தப்பட்டு நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டே விட்டுட்டார். இதுக்கு மேலே இது வேண்டாம், நான் இந்த மாதிரி இந்த சட்டத்தையே எடுத்துட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அதை ட்ராப் பண்ணிட்டார். ஸோ அது நடந்தது வந்து உத்தரப்பிரதேஷ் கோரக்பூர். சௌ சௌ ரெண்டு முறை வந்திருக்கும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நடந்தது எப்பன்னா fifth February fifth February to twelfth பிப்ரவரிக்குள்ள இந்த போராட்டம் நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ பிப்ரவரின்றது எத்தனாவது மாதம்? ரெண்டாவது மாதம். அப்போ ரெண்டுன்றது எல்லாத்தோடையும் கனெக்ட் ஆகுது பாருங்க. சௌ சௌ ரெண்டு, இது நடந்தது பிப்ரவரி மாதம், பிப்ரவரி மாதம்ன்றது ரெண்டாவது மாதம். அப்போ சௌரி சௌரா நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. Next Simon commission. இந்த சைமன் கமிஷன் பாருங்க, சைமன் கமிஷன் என்ன அப்படின்னு நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நடந்திருக்கு. ஓகேங்களா? இதை எடுத்துட்டு வந்தது சார் ஜான் சைமன்ன்ற ஒரு சேர்மனுடைய தலைமையில தான் இதை எடுத்துட்டு வந்தாங்க. என்னதான் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டன்ல இருந்து வந்து ஒரு ஏழு பேர் கொண்ட ஏழு எம்பி வந்திருப்பாங்க. இந்தியாவுக்கு ஒரு ஏழு எம்பியை பிரிட்டன்ல இருந்து அனுப்பிச்சு நம்மளுக்கான கான்ஸ்டியூஷன், அதாவது நம்ம இப்போ அடி அரசியல் அடி அரசியலமைப்பு சட்டம் இருக்குல்ல, அதை வந்து பிரிட்டிஷ் அரசியலமைப்பு சட்டத்தோட ஏற்றி அதை நமக்கு ஏற்ற சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அதை அதை பத்தி டெவலப் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதை வச்சு இதை டெவலப் பண்ணுங்க இந்தியாவுக்கு, இந்தியாவுக்குன்னு ஒரு தனி கான்ஸ்டியூஷன்லாம் ஃப்ரேம் பண்ணாத, அவங்க நம்ம மேல திணிக்க போறாங்க. அதுக்கு தான் வேணாம், வெளியே போ சைமன், சைமன் கோ பேக், வெளியே போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது இந்த சைமன் கமிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீமான்றது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். சீமான் யாருன்னா அரசியல் கட்சி தலைவர், அவர் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அவர் வந்து அரசியல்ல நட்சத்திரம் போல ஜொலிக்கணும்னு ஆசைப்பட்டாரு ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தம் நம்ம கிட்ட ராசிகள்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா, பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. அதே மாதிரி நட்சத்திரம் எத்தனை இருக்குன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு. ஓகேங்களா? அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவர் சீமான்றவர் அரசியல்ல நட்சத்திரம் போல ஜொலிக்கணும்னு ஆசைப்பட்டாரு ஆசைப்பட்டார். ஓகேங்களா? ஸோ இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. ஓகேங்களா? இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சைமன்ன்றது சீமான் ஞாபகம் வச்சுங்க, சீமான் சைமன் கமிஷன். ஸோ அவர் நட்சத்திரம் போல ஜொலிக்கணும்னு ஆசைப்பட்டார். மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்கு? இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தான் என்ன கமிஷன்? Simon commission. ஓகேங்களா? அடுத்தது லாகூர் செஷன், லாகூர் அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர் அமர்வு நடந்திருக்கு. ஸோ இந்த லாகூர் அமர்வு வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பூர்ண சுயராஜ்யம், அதாவது மொத்தம் கிடைச்சிச்சு, எங்க நாங்கள் வந்து செல்ஃப் டிபெண்ட், அதாவது இனிமே வந்து பிரிட்டிஷ்கெல்லாம் அடிமை இருக்க மாட்டோம், பூர்ண சுயராஜ்யம்ன்ற ஒரு குறிக்கோளை எடுத்துட்டு வந்து தான் லாகூர் செஷனையே ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? நேரு தான் இது இது பண்ணாரு. ஸோ இது எப்போ ஆரம்பிச்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது டிசம்பர், அந்த வருஷத்தின் கடைசி பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் மாதம் சொல்லிட்டு முப்பத்தி ஒன்னாம் தேதி டிசம்பர் மாதம் என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா கொடி ஏத்திட்டு இருப்பார். இந்த மாதிரி ஏத்திட்டு இருப்பார். நம்மளுடைய கொடி எல்லாருமே காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி கொடி ஏத்துங்க, நம்ம பூர்ண சுயராஜ்யம் பெற்றுட்டோம், இனிமேல் பிரிட்டிஷ்க்கு நம்ம அடிமை கிடையாது, நம்ம இனிமேல் சுயராஜ்யம் பெற்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா லாகூர், லாகூர்ன்றது கூர்கான்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கூர்னு முடியுதுல்ல. ஸோ கூர்காங்கெல்லாம் வந்து நம்ம பயப்படவே தேவையில்லை, நம்ம செல்ஃப் டிபெண்ட், இனிமேல் நாங்கள் வந்து பார்த்துக்கலாம், போலீஸ்லாம் எனக்கு தேவையில்லை, எங்கள் தெரு வந்து கூர்க்காவே பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருப்பீங்களே. ஸோ பூர்ண சுயராஜ்யம் கிடைச்சிட்டதா இந்த கூர்க்காங்க வந்துட்டா ஃபீல் பண்ணுவீங்களே நீங்கள். ஸோ அந்த பூர்ண சுயராஜ்யம் எத்தனை எழுத்துன்னு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஸோ இந்த பூர்ண சுயராஜ்யம் ஒன்பது எழுத்து, வார்த்தை எத்தனை வார்த்தையும், பூர்ணன்றது ஒரு வார்த்தை, சுயராஜ்யம்ன்றது ஒரு வார்த்தை, ஸோ ரெண்டு வார்த்தை. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் எந்த அமர்வு நடந்தது, லாகூர் அமர்வு நடந்தது. ஸோ இன்னொரு முறை ரீகால் பண்ணிக்கோங்க, லாகூர்னா கூர்கா, கூர்கான்றது பூர்ண சுயராஜ்யம் சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க வந்துட்டாலே வீட்டில் ஃபீல் போலீஸ்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, இனிமேல் கூர்காவே பார்த்துப்பாங்க எங்கள் தெருவுன்னு சொல்லுவீங்க. ஸோ பூர்ண சுயராஜ்யம்ன்றது ரெண்டு வார்த்தை, அதில் உள்ள எண்ணிக்கை எவ்வளோ, ஒன்பது. அந்த வார்த்தைகளுடைய எண்ணிக்கை, லெட்டர்ஸினுடைய எண்ணிக்கை ஒன்பது. ஸோ இரண்டு வார்த்தைகள் ஒன்பது இருக்கு. So two nine. So லாகூர் செக்ஷனுடைய மு முக்கிய வார் தாரக மந்திரமே பூர்ண சுயராஜ்யம் தான், டூ நைன். அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணிட்டாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது இந்த லாகூர் அமர்வு நடந்த உடனே நேரு என்ன சொன்னார், இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் வருடம் ஜனவரி மாதம் வந்து என்ன பண்ணுங்க, கொடியை பறக்க விட்டு அன்னைக்கே நமக்கு சுதந்திரம் கிடைச்சதா அறிவிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அது அப்போ நடக்கல. அதனால தான் இந்த இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் தேதி நம்ம வந்து என்ன பண்ணோம், அரசியலமைப்பை எடுத்துக்கிட்டு ரிபப்ளிக் டேவா இன்னைக்கு வரையும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நடக்காத ஒரு விஷயத்தை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடத்தி ரிபப்ளிக் டேவா செலிப்ரேட் பண்றோம். கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது போலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சட்ட மறுப்பு இயக்கம். ஸோ இந்த சட்ட மறுப்பு இயக்கம் சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட், காந்தியால தான் இதுவும் தொடங்கப்பட்டுச்சு. ஸோ என்னன்னா இதுவும் வந்து பிரிட்டிஷ் போட்ட சட்டத்தெல்லாம் வந்து மறுத்து அதுக்கான எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கான மூவ்மெண்ட் தான் இதுதான். உப்பு சத்தியாகிரகம் தொடங்கிய வருடம். உப்பு உப்புக்கு வரி போட்டான் பிரிட்டிஷ்காரன். ஏன் போட்டான்? இந்த மாதிரி அதெல்லாம் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு உப்புக்கே வரி போட்டார், அதெல்லாம் கூட எங்களுக்கு மதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தண்டிக்கு பாத யாத்திரையாக கிளம்பி போனாது காந்தி வந்து. ஸோ இது வந்து உப்பு எத்தனை லெட்டர் வார்த்தை? மூணு லெட்டர் வார்த்தை. அப்போ இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஜீரோக்கு தான் மதிப்பு இல்லை. ஸோ முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தான் உப்பு சத்தியாகிரகம் நடந்தது. அந்த உப்பு சத்தியாகிரகத்தினுடைய இன்னொரு பேர் தான் என்ன? சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்ட மறுப்பு இயக்கம். அது மட்டும் இல்லாமல் சட்டம், அந்த சட்டத்தை மறுத்துடுறீங்க. ஸோ நல்லது கெட்டது அதை மறுத்து நம்ம வே வேலையை இதுக்கு போகிறோம். அதுவும் அதுவும் மூணு தான் குறிக்கும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தான் என்ன? உப்பு சத்தியாகிரகம். உப்புன்றது மூணு வார்த்தை. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வந்து சட்ட மறுப்பு இயக்கம் வந்துச்சு. ஓகேங்களா? Civil disobedient movement. அடுத்தது காந்தி இர்வின் ஒப்பந்தம். இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சரி, இவர் காந்தி அண்ட் then Irwin, இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு தெரியும். இவர் லார்ட் இர்வின். இவங்க ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, லண்டன்ல வந்து நடக்கிறதா இருந்ததுங்க. இரண்டாவது வட்ட மேஜை மாநாடு வந்து லண்டன்ல வந்து நடக்கிறதா இருந்தது ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் ஒரு மீட்டிங் போட்டாங்க. அதாவது உப்பு சத்தியாகிரகம் நடத்தும் போது, காந்தி நடத்தும் போது இதுல பல பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய கொடுமைகள்லாம் பண்ணாங்க இந்த மாதிரி பிரிட்டன்ல, பிரிட்டிஷ் ஆட்சியில். ஸோ அப்போ காந்தி வந்து என்ன பண்ணாரு, இந்த மாதிரி நாங்கள் நாங்கள் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், அதாவது ஐஎன்சி வந்து உங்க காந்தி உங்க நீங்க நடத்தக்கூடிய செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா எங்க பக்கமும் சில கோரிக்கைகள் இருக்கு, அதை நீங்க பண்ணாதான் நாங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். அப்போ இவர் அழைப்பு விடுத்தார், நீங்க வந்து கலந்துக்கணும் லண்டன்ல நடக்கிற இதுக்கு வந்து உங்க இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் நீங்க வந்து கலந்துக்கணும்னு இவர் கூப்பிட்டாரு. இவர் அதுக்கு சில கோரிக்கைகள் வைத்தார். அதுல என்ன கோரிக்கைகள்னா, உப்பு சத்தியாகிரகத்துல சால்ட் சத்தியாகிரகா அதுல பார்ட்டி அதுல கைது பண்ணவங்களெல்லாம் விடுவிக்கணும். ஸோ பிரிசனர்ஸ் எல்லாருமே விடுவிக்கணும்னு ஒரு ஒரு கோரிக்கை. அதுக்கப்புறமா இவங்க ஒரு என்ன கோரிக்கை வச்சாங்க, ஐஎன்சி சார்பில் நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க லண்டன்ல இருந்து. ஸோ நாங்கள் கலந்துக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் சால்ட் மேலே இருக்கிற டேக்ஸை வந்து நீங்கள் வாபஸ் வாங்கணும்னு சொன்னாங்க. ஸோ மூன்று கோரிக்கைகள் ஒரே மீட்டிங்கில் நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ மூன்று கோரிக்கைகள் ஒரே மீட்டிங்கில் நடந்து முடிஞ்சிச்சு, மூன்று ஒன்று. அப்போ காந்தி இர்வின் பேக்ட் எப்போ நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஸோ என்னென்னலாம் பண்ணாங்க, சால்ட் சத்தியாகிரகத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்களா ரிலீஸ் பண்ணுங்க, நீ சரிங்க நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், நீங்கள் ஐஎன்சிக்கு வாங்க, மீட்டிங்க்கு வாங்க, second round table conference I N C சார்பில் நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அடுத்தது சால்ட் மேலே போட்ட டேக்ஸ் எல்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க. ஓகே, எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இது நடந்து முடிஞ்சிச்சு. மூன்று கோரிக்கைகள் ஒரே மீட்டிங்ல நடந்து முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, இது கொஞ்சம் முக்கியம். இந்த வருஷங்கள் மட்டும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் வந்து பதினாலுல இருந்து பதினெட்டுக்குள்ள நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்குள்ள நடந்தது. ஸோ அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார். எனக்கு இன்னொன்று விஷயம், இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் யார் யாருக்கெல்லாம் நடந்ததுன்றதை நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது செகண்ட் வேர்ல்டு வாரும் யார் யாருக்கு நடந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு சின்ன விஷயம் தான், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. ஸோ இது நாலு வருஷம் நடந்தது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார். இந்த இது வந்து ஏழு வருஷம் நடந்தது second world war. So second world war யாரை வச்சு நடந்திருக்குன்றது கூட உங்களுக்கு தெரியும், ஹிட்லருன்றது. ஸோ அதை வச்சும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம் யார் யாருக்கு நடந்திருக்குன்றது. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வந்து ஆகஸ்ட் ஆஃபர். இந்த ஆகஸ்ட் ஆஃபர்னுடைய முக்கிய குறிக்கோள் அம்சமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியர்கள் அவர்களுக்கான அரசியலமைப்பை அவர்களே உருவாக்கி கொள்ளலாம். இதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்காக தான் ஆகஸ்ட் ஆஃபர். அதாவது பிரிட்டிஷ்க்கு வந்து இந்த செகண்ட் வேர்ல்டு வார், இந்த இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது பிரிட்டிஷ்க்கு வந்து இந்தியர்கள் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா இந்தியாவை அவங்க தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால இந்தியர்களுடைய ஒத்துழைப்பு பிரிட்டிஷ்க்கு அதிக அளவில் இருந்ததுனால ஆகஸ்ட் ஆஃபர்ன்ற ஒரு மூலமா கான்ஸ்டியூஷனை நீங்களே டெவலப் பண்ணிக்கோங்க இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் நமக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்தாங்க. ஆனா இது ஐஎன்சி வந்து கண்டிப்பா ரிஜெக்ட் பண்ணுச்சு, முஸ்லீம் லீக் வந்து welcome பண்ணுச்சு. எதுக்குன்றதை நீங்க ஹிஸ்டரி கொஞ்சம் படிக்கும் போது தான் ஞாபகம் வரும். ஆனா இதை நான் சிம்பிளா ஞாபகம் வச்சுக்க சொல்றேன். ஆகஸ்ட் அப்படின்றது தமிழ்ல எழுதிடலாம். ஆகஸ்ட்ன்றது தமிழ்ல எத்தனை லெட்டர் வார்த்தைங்க? நாலு லெட்டர் வார்த்தை. ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தான் ஆகஸ்ட் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ நைன்டீன்றது எல்லாத்துலேயும் காமனாக வரும், இந்த வச்சு தான் நம்ம ஞாபகம் வச்சுக்க போகிறோம். ஸோ நாலு ஜீரோ ஜீரோக்கு தான் மதிப்பு இல்லை. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தான் ஆகஸ்ட் ஆஃபர் கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுன்னெலாம் நினைக்காதீங்க, ஏன்னா நமக்கு சுதந்திர போராட்டமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுக்கு மேலே தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, அதனால தான் சொல்கிறேன். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்க போறீங்க, இது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் ஆஃபர். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு க்ளூ கொடுத்துருந்த உப்புன்றது மூணு லெட்டர் வார்த்தை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தான் சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட் நடந்தது. ஓகேங்களா?
அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் மிஷன். ஓகே, இந்த கிரிப்ஸ் மிஷன் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சார் ஸ்டாஃப் கிரிப்ஸ்னால தான் வந்து உருவாக்கப்பட்டது. அவர் வந்து இதுல வந்து சில கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்க ஒத்துழைப்புக்கு வந்து நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணல, எங்களுக்கு வந்து நீங்க எல்லாம் வந்து ஒத்துழைக்க மாட்டேன்றீங்க, அதனால நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த ஃபேவரட்ஸ் பண்ணி தரோம். அப்புறம் நிறைய பேர் பேசிக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தை நடந்துச்சுன்றது கூட கொஞ்சம் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்க, அது தெரியும். ஆனால் இப்போ நான் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு தான் சொல்ல போறேன். கிரிப்ஸ்ன்றது சிப்ஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சிப்ஸ்ன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃபோர் பிளஸ் டூ இது ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வரும்? சிக்ஸ். அப்போ சிக்ஸ் சிப்ஸ், இது ரெண்டுமே ஓரளவுக்கு டோன் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ சிக்ஸ் அண்ட் சிப்ஸ், அதனால அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வந்து கிரிப்ஸ் மிஷன் வந்துச்சு. ஸோ சிப்ஸ் கிரிப்ஸ் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. டோன் வந்து ஒரே மாதிரி ஒரு லெட்டர்ஸ் சிக்ஸ். ஸோ இது ரெண்டுத்தையும் கூட்டினா தான் சிக்ஸ் வரும். Four plus two, so four plus two six Cripps அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது குவிட் இந்தியா மூவ்மெண்ட். நீங்கள் கேட்கலாம், சார் அங்கே திடீர்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுன்னு இருந்தால் என்ன பண்ணுவீங்க, அதுவும் அம் அஞ்சு ப்ளஸ் ஒன்று கூட்டினா சிக்ஸ்ன்னு தானே வருது, நான் இப்படி வச்சுக்கூடாது அப்படின்னு கேட்பீங்க. அங்கே வருடம்னு உங்களுக்கு ஆப்ஷனில் எப்படி இருந்தாலும் சுதந்திரம் கிடைச்சதுக்குள்ள ஒரு வருஷம் தான் கொடுக்க போகிறான். அதில் கண்டிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுன்னு ஒன்று தான் கொடுப்பான். அவனும் தெளிவாக தான் இருப்பான். ஸோ நாற்பத்தி ரெண்டு அதை கூட்டினா தான் சிக்ஸ் வரும். அப்போ உஷாராக இருக்குங்க. ஸோ அடுத்தது வெள்ளையனே வெளியேறு திட்டம், குவிட் இந்தியா மூவ்மெண்ட். அதாவது எங்கள் நாட்டிலேருந்து வெளியே போன்னு இருக்காத அப்படின்னு சொல்லி காந்தி தலைமையில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஆரம்பித்து சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ அப்போ அந்த வெள்ளையனே வெளியேறு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான் நடந்துச்சு. இது எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, நாலா பக்கம் இருந்தோம், அதாவது இந்தியாவில் நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத் இந்த நாலா பக்கம் இருந்தும் ஒலித்த ஒரே குரல் என்ன? இந்த இரண்டு வார்த்தைகள் தான், வெள்ளையனே வெளியேறு. அப்ப நாலா பக்கம் இருந்தும் ஒலித்த வார்த்தைகள் இரண்டு வார்த்தைகள், வெள்ளையனே வெளியேறு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல தான் என்ன வந்துச்சு? வெள்ளையனே வெளியேறு, குவிட் இந்தியா மூவ்மெண்ட் நடந்தது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நாலா பக்கம் இருந்தும் இரண்டு வார்த்தைகள். ஓகேங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது லாஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. மவுண்ட் பேட்டன் தான் கடைசியாக இருந்து போனார் கவர்னர் ஜெனரலா. ஸோ அவர் வந்து மவுண்ட் பேட்டன் வந்து பிளான் போட்டு நமக்கு இந்தியாவுக்கு பதினைந்தாம் தேதி ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு நமக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. இதுதான் முடிஞ்சது ஓரளவுக்கு. இது நான் வந்து ஒரு ஓவராலாக சும்மா கொஞ்சம் கதை மாதிரி சொல்லியிருக்கேன், சில விஷயங்கள் ஞாபகப்படுத்திக்கிறதுக்கும் சொல்லியிருக்கேன். ஸோ பாருங்க, உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சா பார்த்துக்கலாம். ஓகேங்களா?